Hi friends, உங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் Part Time Job பார்க்கணும் ஆசைப்படுறீங்களோ, யாரெல்லாம் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து டெய்லியும் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வரையும் சம்பாதிக்கணும் ஆசைப்படுறீங்களோ, மந்த்லி மந்த்லி இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரையும் சம்பாதிக்கலாம். வெறும் ஆண்ட்ராய்டு போன் இருந்தா போதும். உங்ககிட்ட வெறும் ஆண்ட்ராய்டு போன் ஒரு மொபைல் இருந்தாலே போதும். அந்த மொபைல் மூலமாவே இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரையும் சம்பாதிக்கலாம். எப்படி? ரொம்ப சிம்பிள். உங்க ஆண்ட்ராய்டு போன்ல பிளே ஸ்டோர் போயிட்டு ChamPcash earn மணி அப்படின்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுப்பாங்க. அந்த சேலஞ்ச்ல ஒரு செவன் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணுங்க. உங்க உங்க ஸ்பான்சர் ஐடி யூஸ் பண்ணி நீங்க யாருக்கு ரெஃபர் பண்ணாலும் அதுக்கான மணி கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? சோ இப்போ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ChamPcash அப்படின்ற அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்டு கொடுத்த ரெஃபர் ஸ்பான்சர் ஐடியை அதுக்குள்ள போடுங்க. நீங்க இந்த Job பண்றதுக்கு குவாலிஃபைட் தான். பேமெண்ட் எப்படி கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா டைரக்டா உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே பேமெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இதுல கிடைக்கிற பணத்தை யூஸ் பண்ணி நீங்க மொபைலுக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இந்தியன் கவர்மெண்டால அப்ரூவ் பண்ணப்பட்ட கம்பெனி இந்தியா முழுக்க இருபத்தி ஆறு லட்சம் பேருக்கு மேல சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நாலரை கோடி ரூபாய்க்கு மேல பேமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. Job ரொம்ப சிம்பிள் தாங்க. டெய்லியும் பிப்டீன் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். இந்த Job மூலமா மாசம் மாசம் இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரையும் சம்பாதிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூ. இது கண்டிப்பா ஃபேக் இல்ல. ஷோரா நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு யாரு சென்ட் பண்ணாங்களோ அந்த ஃப்ரெண்டுக்கு இப்போ உடனே கால் பண்ணி ChamPcash-ஓட ரெஃபர் ஸ்பான்சர் ஐடி என்னன்னு கேளுங்க. ஏன்னா இந்த அப்ளிகேஷன் நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் அது ரெஃபர் ஸ்பான்சர் ஐடி என்டர் பண்ண சொல்லும். உங்க ஃப்ரெண்டு கொடுத்த ரெஃபர் ஸ்பான்சர் ஐடி போடுங்க. இந்த வேலை இப்போ உங்க கையில இருக்கு. Thank you so much guys.